வெல்க தமிழ். அனைவருக்கும் வணக்கம். இலக்கியம், இலக்கணம், மொழி உள்ளிட்ட தமிழின் பல்துறை கருத்துக்களை பெற தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாரிதி வலையொலி தளத்தோடு. விருப்ப குறியிடுங்கள், பகிருங்கள், இணையுங்கள். Like, share and subscribe. பொருள் வேற்றுமை அணி. அணி விளக்கம். இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை முதலில் கூறி பின்னர் அவற்றை வேறுபடுத்தியும் காட்டுவது பொருள் வேற்றுமை அணி எனப்படும். சான்று: ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழவிளங்கி ஏங்கொளி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ். பாடலின் பொருள்: கதிரவனும் தமிழும் உலகின் இருளை போக்கும் தன்மையுடையவை. எனினும் கதிரவன் உலகின் புற இருளை மட்டுமே போக்கும். தமிழோ உலக மக்களின் அறியாமை என்னும் அகையிருளை போக்குவதோடு ஒப்புவமை இல்லாததாகவும் விளங்குகிறது என்பது இப்பாடலின் பொருளாகும். அணிப்பொருத்தம். இச்செய்யுளில் தமிழுக்கும் கதிரவனுக்கும் உள்ள பயன் சார்ந்த ஒற்றுமையை முதலில் கூறி பின் அவற்றுள் தமிழ் தன்னேர் இல்லாதது என வேறுபடுத்தியும் காட்டியதால் இப்பாடல் பொருள் வேற்றுமை அணிக்குச் சான்றாயிற்று.
நிரல் நிறை அப்படிங்கிற சொல்லியே அதற்கான பொருளும் இருக்குது. நிரல் அப்படின்னா வரிசை அப்படின்னு பொருள், நிறை அப்படின்னா நிறுத்துதல்னு பொருள். இப்போ நிரல் நிறை அப்படின்னா வரிசையாக நிறுத்துதல். எதை வரிசையாக நிறுத்துறது அப்படின்னு பார்த்தா சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அந்த வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை அணி எனப்படும். இந்த அணிக்கு பொருந்தக்கூடிய அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படிங்கிற குறள் எடுத்துக்கலாம். குறளுக்கான பொருளை பார்க்கலாம். இல்வாழ்க்கை அன்பும் அறமும் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த குறளுக்கான பொருள். இப்போ அணி பொருத்தம் இதில் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். இந்த குறளில் முதலடியில் அன்பும் அறனும் அப்படின்னு ரெண்டு சொற்களை வரிசையாக நிறுத்திய வள்ளுவர் இரண்டாவது அடியில் பண்பும் பயனும் அப்படின்னு ரெண்டு சொற்களை வரிசையாக சொல்லியிருக்கார். அதனால் இதற்கு நிரல் நிறை அணி அப்படின்னு பேர்.
ஏகதேச உருவக அணி. அணி இலக்கணம். தொடர்புடைய இரண்டு பொருள்களுள் ஒன்றை மட்டும் உருவகம் செய்து மற்றொன்றை உருவகம் செய்யாமல் விட்டு விடுவது ஏகதேச உருவக அணியாகும். சான்று: சினம் என்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனம் என்னும் ஏமப் புணையைச் சுடும். சான்று: சினம் என்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனம் என்னும் ஏமப் புணையைச் சுடும். அணிப்பொருத்தம். இக்குறளில் சினத்தை அதாவது கோபத்தை நெருப்பாகவும் இனத்தை அதாவது உறவினர்களை தெப்பமாகவும் உருவகம் செய்த வள்ளுவர் உலக வாழ்க்கையை கடலாக உருவகம் செய்யாமல் விட்டுள்ளார். எனவே இக்குறள் ஏகதேச உருவக அணிக்குச் சான்றாயிற்று.
சொற்பொருள் பின்வரு நிலையணி.
அணி இலக்கணம். செய்யுளில் வந்த சொல்லே மீண்டும் மீண்டும் வந்து முன்பு தந்த பொருளையே தருவது சொற்பொருள் பின்வரு நிலையணி எனப்படும். சான்று: எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அணிப்பொருத்தம். இக்குறளில் பொருள் என்னும் சொல் மீண்டும் மீண்டும் வந்து கருத்து என்னும் முன்பு தந்த பொருளையே தருகிறது. ஆகையால் இக்குறள் சொற்பொருள் பின்வரு நிலையணிக்குச் சான்றாயிற்று.
தொழில் உவமை அணி. அணி விளக்கம். ஒரு பொருளின் தொழில் அல்லது செயல் காரணமாக அமையும் உவமை தொழில் உவமை எனப்படும். சான்று: அகலாது அணுகாது தீ காய்வார் போல்க இகல்வேந்தர்ச் சேர்ந்தொழுகுவார். சான்று: அகலாது அணுகாது தீ காய்வார் போல்க இகல்வேந்தர்ச் சேர்ந்தொழுகுவார். விளக்கம்: குளிர் காய்பவர் நெருப்பிற்கு மிக அருகில் நெருங்கிச் செல்லாமலும் மிகவும் விலகிச் செல்லாமலும் இருப்பதைப் போல அரசனைச் சார்ந்திருப்பவர்களும் இருத்தல் வேண்டும் என்பது இக்குறளின் பொருளாகும். அணிப்பொருத்தம். இக்குறளில் அகலுதல், அணுகுதல் போன்ற தொழில்கள் ஒப்புமைப்படுத்தப்பட்டுள்ளன. ஆகவே இது தொழில் உவமை அணிக்குச் சான்றாயிற்று. உவமை அணி. அணி விளக்கம். செய்யுளில் உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் அமைந்திருக்க அவ்விரண்டையும் இணைக்கும் உவம உருபும் வெளிப்படையாக வருவது உவமை அணி ஆகும். சான்று: உடம்பாடு இலாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று. சான்று: உடம்பாடு இலாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று. பொருள்: மனத்தில் உடம்பாடு இல்லாதவருடன் கூடி வாழும் வாழ்க்கை ஒரு குடிசையில் பாம்போடு வாழ்வதைப் போன்றது. அணிப்பொருத்தம். உவமை குடிசையில் பாம்போடு வாழ்வது. உவமேயம் மனத்தில் உடம்பாடு இல்லாதவருடன் கூடி வாழும் வாழ்க்கை. உவம உருபு அற்று. இக்குறளில் உவமை உவமேயம் இரண்டையும் இணைக்கும் உவம உருபாகிய அற்று என்ற சொல் வெளிப்படையாக வந்திருப்பதால் இது உவமை அணிக்குச் சான்றாயிற்று. 12ஆம் வகுப்பின் பிற அணிகளும் செய்யுள் உள்ளிட்ட பாடங்களும் தேவைப்படுவோர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் எனப்படும் விளக்கப்பெட்டியிலுள்ள இணைப்புகளை சொடுக்கி கண்டும் கேட்டும் பயன்பெறுங்கள். விருப்ப குறியிடுங்கள், பகிருங்கள், இணையுங்கள். Like, share and subscribe. நன்றி.